நைந்தெழுகணையார் நல்லலை பதத்தில் நாடியிற்கொள்ளும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டருள் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா, லட்சியம் வைத்துள் அஸ்திரம் விட்டனை பட்சித்தாய பிரணோடு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. இப்போது தீபம் வரப்போகிறது வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி. இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து இந்த தீபம் வருது. எப்படி அவள் கொப்பரையை எடுத்துன்னு போய் வந்து அங்கே ஏற்றுவா, அவளுக்கு என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள், அந்த அப்டேட்ஸ்லாம் வரும் ஒன்றுமே. இந்த கொப்பரை வந்து அர்த்தநாரீஸ்வரர் படம் போட்டு அதை அண்ணாமலையார் கோவிலில் இருக்கிறத நிறையா பேஜஸில் போட்டிருந்தா சோஷியல் மீடியாவில். அதை பார்த்து தரிசனம் பண்ணிட்டேன். நான் ஏற்கனவே முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி சரண் அவர்கள் வந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலை மேலே நிறைய ஏறி இருக்கார், நிறையா வேண்டின்னு இருக்கார், எல்லா இதுலேயும் வந்து அவர் போய் கவர் பண்ணியிருக்கார் பதினாலு வருஷமாக. அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னாக்கா, இந்த கொப்பரை எடுத்துன்னு போகிற பாதையிலெல்லாம் காமிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தார் ஃபேஸ்புக்கில். அதில் வந்து இதெல்லாம் பாருங்க, இங்கே சரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். அது தவிர ஸ்கந்தாசிரம பாதை, அதாவது அண்ணாமலையார் கோவில் பக்கத்தில் இருக்கிற விருபாக்ஷா கேவ் பாதை, அங்கேருந்து ஸ்கந்தாசிரமம் பா இருக்கிற பாதையில் வந்து அந்த பாதையே அடைச்சுன்னு இருக்க மாதிரி நிறையா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரியே அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அவள் வந்து அந்த வீடியோ போட்டிருந்தா. இதில் என்ன அப்படின்னாக்கா, இந்த தடவை இந்த மாதிரி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதுக்கு டிவோட்டீஸ்க்கு பாஸ் வழங்குறதை பற்றியும் இனிமேல் தான் அவள் சொல்லுவாள். இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புளுமே ஃபிட்டாக இருந்தால் தான் இப்போல்லாம் கொடுக்குறா. நல்லா எல்லாரும் ஏறுவா, இந்த மாதிரிலாம் கிடையாது பாஸ் இதெல்லாம். இப்போ ஃபிட்டாக, இப்போ இது வந்து ஒரு I think ஒரு ஏழு எட்டு வருஷமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ அதில் இப்போது வந்து அலோவ் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுவாள். நமக்கெல்லாம் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அப்படிங்கிறது ஒரு ஏதோ ஒரு இயற்கை சீற்றம் அப்படிங்கிற மாதிரி நம்மளால் கடந்து போக முடியாதது. ஏன்னா இந்த அருணாச்சல மலை வந்து ஈஸ்வரன் தான், நம்ம அப்பா தான் இது. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ரமணாரோட பவர் ஆஃப் பிரசன்ஸ் புக்கில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, என்ஆர் கிருஷ்ணமூர்த்தி ஐயர் அவர் வந்து அவர் வந்து தீராத வயிற்று வலியில் மதுரையில் கஷ்டப்படுவார். அப்போ அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு நல்லா தியானம் பண்ணுவார். அருணாச்சலத்தை அருணாச்சலத்தை தியானம் பண்ணிட்டு மொட்டை மாடியில் போயிட்டு அப்படியே நம்ம குதிச்சிடலாமா, இவ்வளோ வயிற்று வலிக்கிறதுன்னு நினைக்கும் பொழுதோ சிவபெருமானோட விஷன் அவருக்கு தெரியும் அந்த மொட்டை மாடியில் மதுரையில். அதில் வந்து அப்பா தான் சொல்லுவார், இந்த மாதிரி இந்த வலிக்கு நீ கஷ்டப்படுறியே, லோகம் முழுக்க நான் தாங்கிட்டு இருக்கேன், என்னோட அருணாச்சல மலை மேலே எத்தனை பேர் வந்து எவ்வளோ ஃப காட்டு தீ, ஃபாரஸ்ட்டு, இந்த விறகு வெட்டுறது எல்லாருமே எல்லாரையும் எல்லாருக்காகவும் நான் சஸ்டெயின் பண்ணிட்டு தாங்கின்னு இருக்கேன் அப்படின்னு அப்பா தன்னோட வழியை சொல்லியிருந்திருக்காரு. அப்போ வந்து இப்போது இந்த மாதிரி வந்து ஒரு சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவு வந்து நம்ம அப்பா வந்து கிட்ட நம்ம அப்பாவோட சரீரம் தான் அது. அருணாச்சலம் ஸ்துல சரீரம் அது. அது வந்து அந்த மலை வந்து அவ்வளோ ஒரு இது லிங்க ஸ்வரூபந்தான் அந்த மலை. அதனால் அங்கே தான் இருக்கார் அப்பா. ஆனால் அவர் அவர் வேதனை நம்மளுக்காக தாங்கின்னு இருக்கார் அப்பா அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஸோ வந்து ஒரு கோவத்தில் அப்படி ஆயிடுத்து அப்படிங்கிறத விட நான் என்ன சொல்லுவேன், இந்த லோகத்தில் முழுக்க ஏதோ ஒன்றுத்த வந்து அப்பா தாங்கின்னு இருக்கார் அப்படின்னு தான். ஏன்னா நம்ம எல்லாருமே இந்திரகர்ப்ப ஸ்ரீகர்ப்போ அப்படின்னு விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வருமே, அந்த மாதிரி வந்து நம்ம அந்த ஹிரண்ய கர்ப்பமாக இருக்கிற அந்த ஈஸ்வர ஸ்வரூபத்தில் தான் நம்ம எல்லாம் இருக்கோம். ஈஸ்வரனோட வயத்துக்குள்ளே தான் இருக்கோம் நம்ம. அந்த மலைக்குள்ளே தான் இந்த உலகமே இருக்குது, யூனிவர்ஸே இருக்குன்ற ரமண மகரிஷி சொல்லியிருக்கார். அதனால் இதை வேற நம்ம டிவோஷன் அந்த ஒரு ராதாகிருஷ்ணர் பாவத்தில் வழிபட்டுன்னு இருக்க வேண்டியதான். இப்போ நானும் எங்கேயோ வந்தாச்சு. இப்போது இந்த தடவை வந்து திருவண்ணாமலையை தரிசனம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டும் சேர்ந்துன்றது மனசுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏறலாங்கிறா, ஏறக்கூடாதுங்கிறா, ஹெலிகாப்டரில் போய் இது பண்ணுவா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தா எப்படி நடக்க போகிறதுன்னு தெரியல. ஆனால் அந்த ஏறுற வாளுக்கு நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவெல்லாம் வந்து ரொம்ப நாளாகவே ஒரு வம்சம் வம்சமாக வந்து அவள் ஏறி அந்த மலையில் வந்து அந்த தீப கொப்பரையை ஏற்றின்னு இருக்கா. தீபம் முடிஞ்சும் அவள் வந்து பத்து நாள் ஏற்றுறதுனால அவளுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதாவது தீபம் முடிஞ்சும் ஒவ்வொரு நாள் சாயந்தரமும் பத்து நாள் ஏற்றுறா இல்லையா அந்த மலையில், அதனால் வந்து அவளுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. இப்போ இந்த ஜியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஏதோ சர்வேலாம் பண்ணுறா, அந்த ஏறத்துக்கு உகந்ததாக இருக்கா அப்படின்னு சொல்கிறா. அதே மாதிரி ரெண்டு மூணு பாறை வந்து ரொம்ப உழறா மாதிரி இருக்குது, அடுத்த மழை பெஞ்சதுன்னா உழுந்துரும் அப்படின்லாம் சொல்கிறா. Lot of speculation going around. எல்லாமே ஸ்பெக்குலேஷன்னும் ஒதுக்க முடியாது, ஃபேக்சுவலாகவும் நிறையா இன்ஃபர்மேஷன் போட்டுன்னு தான் இருக்கா. அப்போ வந்து எல்லாரும் ஆற்றுலேருந்தே அருணாச்சலத்தை ஹிருதயத்தில் பகவானை நினச்சிண்டு இல்லை அவுட்டர் கிரி பிரதட்சணத்தை பண்ணிட்டு ஹெல்த்து கம்மியாக இருக்கிறவாள்லாம் வந்து அது பண்ணுறது நல்லது. ஏற்கனவே வந்து நிறைய, அதாவது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணாமலையார்கிட்ட வரும்பொழுது லைசன்ஸ்லாம் தேவை கிடையாது மலை ஏறத்துக்கு. அப்போது சரண் வந்து மவுண்ட் சரண் டிராவல்ஸ் ஒரு இது நடத்தின்னு இருந்தார். அதில் வந்து மேலே வரையும் கூட்டின்னு போகிறதுக்கு ஒரு பேக்கேஜ் வச்சுருந்தாருன்னு நினைக்கிறேன். அவர் சேஃபாக போயிட்டு வரலாம், அவர் அழைச்சின்னு போயிட்டு. நான் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன், அதுக்கு சந்தர்ப்பமே அமையலை. நான் விருபாக்ஷா கேவ் வரையும் தான் போயிருக்கேன், ஸ்கந்தாசிரமம் போயிருக்கேன். இப்போ வந்து நம்மளால் இனிமேல் நினச்சி கூட பார்க்க முடியாது. இதில் ஏழு சுனை பாதை இருக்குது அப்படிங்கிறா. அதே மாதிரியே வந்து பவளக்குன்று பாதை, ஸ்கந்தாசிரம பாதை. இது பவளக்குன்றுங்கிறதே அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஒரு வீடியோவில் சொல்லும்பொழுது அவர் என்ன சொல்கிறார், நான் பாதி தூரத்தில் இருக்கேன் மலையில், மலை வந்து two thousand eight hundred feet approximately நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் பாதி ஃபீட்டில் இருக்கும்பொழுது பவளக்குன்றுன்னு அவர் வந்து நேம் பண்ணுறார். ஆனால் நமக்கு தெரிஞ்ச பவளக்குன்றுங்கிறது இப்போ நம்ம அந்த சின்ன கடை ஸ்ட்ரீட்டை, அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஸ்ட்ரீட் போகிறது பாருங்க, அதில் அந்த ரெட்டை துர்கையம்மன் காளியம்மன் கோவில்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து அந்த ஒரு சின்னதாக பவளக்குன்று மாதிரி ஏறி அங்கே வந்து நம்ம ரமண பகவான் வந்து மதருக்கு உபதேசம் பண்ணா இல்லையா, அது பவளக்குன்றுங்கிறது தான் எனக்கு தெரியும். ஆனால் அது வந்து ஹாஃப் ஆஃப் the hill அப்படிங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நான் ஏறி போயிட்டேன், அங்கே படியெல்லாம் இருக்குது. ஸோ அது எந்த பவளக்குன்ற அதை மீன் பண்ணுறான்னு தெரில. எனக்கு ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது அந்த ரூட் மேப்லலாம். நான் தான் சொல்கிறேனே, எனக்கு தெரிஞ்சு சரண் சார் அவர்கள், அதே மாதிரியே வந்து வெஸ்டர்னர்ஸில் ரிச்சர்ட் அருணாச்சலா, இவா ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக இன் அண்ட் அவுட் அந்த மலையில் தெரியும். ரிச்சர்ட் அருணாச்சலா மெக்சிகோ போயிட்டார். அவர்லாம் இருந்தாருன்னா, இப்போது இங்கே இருந்தாருன்னா மனசு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பார். சரண் வந்து முதல்ல நிலச்சரிவு நடந்தும்போது ரெண்டு மூணு அப்டேட்ஸ் கொடுத்தார். ஸோ அதை நானும் இப்போ அவளை எல்லாரோடையும் பார்த்துட்டு இருக்கேன். அதான் வரும் ஒரு பாட்டு, தீபம் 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 கார்த்திகை தீபம் அண்ணாமலை மேல் தீபம் அங்கும் இங்கும் தோன்றி வருகிறார் அருணை தீபம் காண காண அருணாச்சலனின் ரூபம் ரூபம் கார்த்திகை தீபம் அண்ணாமலை மேல் தீபம் அப்படின்னு ஒரு பாட்டு ரொம்ப அழகாக வரும், உன்னிமேனன் பாடினது. நமக்கு வந்து அந்த தீபம், அந்த சா விஸ்ராந்தியாக அந்த தீபம் ஏற்றி அழகாக அந்த கார்த்திகை அப்பம் பொறி நைவேத்தியம் பண்ணி அந்த விளக்கேற்றி பகவானை அருணாச்சலத்தை நம்ம அப்பாவை வந்து நிறைய ஸ்லோகம் சொல்லி அந்த மாதிரி தான் இவ்வளவு நாள் ஓடிட்டு இருந்ததில் நம்ம இதையும் பார்க்குறோம் இப்போது அப்படிங்கும்பொழுது. ஏன்னா ரமண பகவானோட ரமணாசிரமத்திலேயே சின்னதாக அழகாக தீபம் ஏற்றுவா. ரமண பகவான் அங்கே மலை மேலே தீபம் ஏற்றினதுக்கப்புறம் இங்கே அழகாக ரமணர் காலத்திலேயே சின்னதாக வந்து ஒரு சின்ன கொப்பரை மாதிரி பண்ணி திரி மாதிரி பண்ணி ஏற்றுவா. இன்னும் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. ஸோ நமக்கு எல்லாருக்கும் அது ஒளி ஏற்றுறது. அதே மாதிரி லக்ஷ்மண சுவாமி சாரதாம்மா வந்து தீபத்தை பார்ப்பா, பார்த்துட்டு அப்புறம் உள்ளுக்குள்ளே பூஜையெல்லாம் நடக்கும். எல்லாருமே அண்ணாமலை சுவாமி தீபம்ங்கிறது நம்ம உயிர், அதுதான் ஹிருதயத்தில் இருக்கிற அந்த ஆத்ம ஜோதிஷ். அது ஆத்ம ஜோதிஷ் எங்கேயும் இல்லை, நம்ம எங்கேயும் போகலை, அது அண்ணாமலையார் மலை மேலே இருக்குது. நேத்தி கூட எனக்கு அர்த்தநாரி ஸ்வரூபமாக தியானம் பண்ணுறதுக்கு, அப்பாவை தியானம் பண்ணுறதுக்கு மனசில் தோணித்து. இது என்னடா அது இந்த வீடியோ என்ன என்ன சொல்ல வரையல் அப்படின்லாம் கேட்காதீங்கோ. நான் அந்த தீப கொப்பரை இது எல்லாத்தையும் நினச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் பார்த்துட்டே இருப்போமே. அதனால தான் சொல்கிறது, சாரதா தேவி சொல்லுவா, எந்த யாத்திரையெல்லாம் போகணுமா சின்ன வயசுலேயே போய் போயிட்டு வந்துருங்கன்னு. அதே மாதிரி இந்த புண்ணியஸ்தலங்கள் இந்த மாதிரி வந்து மேலே ஏறுறது, நான் அன்றைக்கி நான் டூ தௌசண்ட் டென்னில் அந்த பேக்கேஜ் அவைல் பண்ணிவிட்டு டூ தௌசண்ட் டென் லெவனில் போயிருந்தேன்னா அண்ணாமலையார் பாதத்தை பார்த்துருப்பேன். இனிமேல் எனக்கும் வயசாகிடுத்து, வயசாகிடுச்சுன்னா அப்படி என்ன இல்லை, மிடில் ஏஜுக்கு வந்தாச்சே. இனிமேல் வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறா அப்படிங்கும்போது ஏற்கனவே உடம்புல இவ்வளோ இது உடம்புல இதெல்லாம் வச்சுட்டு பிபிலாம் வச்சுட்டு போக முடியுமான்னு தெரியல. அதனால தான் வந்து கா இந்த மாதிரி யாத்திரை, ஆன்மீக யாத்திரையெல்லாம் தள்ளி போடவே கூடாது. அப்பப்போ போயிட்டு வந்துடணும், டக்குன்னு போயிட்டு வந்துடணும், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அது வந்து நல்ல வேளை ஸ்கந்தாசிரமம் விருபாட்சா கேவலாமல் அது போயிட்டு வந்தேன். அதெல்லாம் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்கந்தாசிரமம் சைடு வந்து அந்த கந்தசுவாமி அவெல்லாம் சேர்ந்து ரமணர் காலத்திலேயே வந்து அண்ணாமலை சுவாமி சேர்ந்து பாறையிலே நல்ல படிக்கட்டுலாம் போட்டிருக்கா. ரமணாசிரமம் பின்புறத்தில் இருக்கிற அது அதெல்லாம் ஸ்டேபிளாக தான் இருக்கணும் இருக்கும். அப்பா நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அப்பா தான் நமக்கு எல்லாமே, அருணாச்சலம் தான் எல்லாமே. இயற்கை சீற்றம் அப்படிங்கிறத தாண்டி நமக்கு இது வந்து ஒரு எமோஷ்னலாக நம்ம அப்பாவோட ஸ்வரூபமாக இந்த மலை இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொருத்தருக்குமே அந்த ஒரு மனசில் ஒரு இது இருக்கும். நம்ம வேறு வழி இல்லாமல் இதை அப்பாவோட ஆங்கியாக எடுத்துட்டு அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிற அப்பாவை என்றைக்கும் பூஜை பண்ணுவோம். அந்த களிமண் மாதிரி விக்கிரகம் பண்ணினாலும் சரி, அந்த களிமண்ணுங்கிற பிரம்மத்துலேருந்து தான் நம்ம சக்கரைங்கிற பொம்மையிலேருந்து சக்கரை பண்ணுறோம், அதுலேருந்தே எடுத்து நைவேத்தியம் பண்ணுற மாதிரி அந்த களிமண் அப்படியே தான் இருக்குது. களிமண்ணோட ஷேப் வேணால் மாறலாம் இல்லையா? அந்த மாதிரி பொம்மை எப்படி ஷேப் பண்ணாலும் அந்த களிமண்ணோட தன்மை அப்படியே தான் இருக்கும், ஈரப்பதம். அந்த மாதிரி அப்பாவோட கருணைங்கிற ஈரப்பதம், அந்த அருணாச்சலம்ங்கிற கிரேஸ் வந்து அங்கே தான் இருக்குது. அது வந்து யுகாந்திரத்தில் பல பரிணாமம் அடைஞ்சா கூட அப்பா அங்கேயே தான் நமக்கு இருந்து, அதனால தான் ரமண பகவான்லாம் ரொம்ப பிரத்யக்ஷம். அதனால தான் சொல்லியிருக்காரு பாருங்க, என்போலும் தீநிற இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா அப்படின்னு இருக்கார் நம்ம ரமண பகவான். அப்போ பார்த்துக்கோங்க, என்னாலும் வாழ்ந்த அருள்பாணி அப்படிங்கிறார் ரமண பகவான். என்னாலும் வாழ்ந்தருள் அருணாச்சலா. நம்ம அப்பாவை எல்லாரும் தியானம் பண்ணிப்போம். அண்ணாமலையை வந்து டிவியில் லைவில் எப்பவும் போல் பார்த்து ஹிருதயத்தில் பார்த்துப்போம். ஆனால் அது கூட இங்கே ஒன்றரை மணி நேரம் ஆஃபீஸில் இருப்பேன், வந்து தான் பார்த்துக்கணும். எல்லாமே கொஞ்சம் டிலேயாக தான் பார்த்துக்கணும். அதுவாது இங்கே பார்த்துக்கிறதுக்கு இந்த சாதனங்கள்லாம் இருக்கே, இந்த பெரிய நாயகர் உற்சவம்லாம் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். ஆசீர்வாத மந்திரம், வேத மந்திரம் எல்லாம் ஃபுல்லாக பார்க்கலனாலும் பார்ப்பேன். கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஒன்றும் அவ்வளோ நேரம் இல்லாமல் இல்லை, உடம்பு அலுப்பு, இது டயர்ட் ஆகிடுறது, போர் அடிக்கிறது நமக்கு சில டைம். ஏன்னா மைண்டுக்கு அவ்வளோ டிவோஷன் தான் இருக்குது. எப்படி போர் அடிக்கும்? அப்பாவை ஆஃப் அன் அவர் பார்க்க வேண்டாமோ? அந்த தீபாராதனை காமிச்சு அவள் நாலு சதுர்வேத பிரியா அதை சொல்லி, அதுக்கப்புறம் அருணாச்சல மகாத்மியத்துலேருந்து ஒரு இது சொல்லி, அதுக்கப்புறம் தேவார பாடல்களை பாடி பத்து திருமுறைக்கும் பத்து திருமுறை பாடி ஆசீர்வாத கானம் பண்ணி திருப்பி ஹிரண்ய பாத்திரம் மதோ பூர்ணம் ததாதி அப்படின்னு தீபாராதனை எடுத்து பூர்த்தி பண்ணுறா. இதை பார்க்கறதுக்கு நமக்கு ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முடியலை, எனக்கெல்லாம் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதை வந்து அருணாச்சலேஸ்வரர் டெம்பிள்ங்கிற வெப்சைட்டில் தான் ஃபுல்லாக பேக்ரவுண்ட் மியூசிக் இல்லாமல் போடுறான். மற்றெல்லாம் அதை மியூட் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறான். இது பார்க்குறது நீங்கள் பாருங்க. அதே மாதிரி இந்த மிருதங்க சேவை ஒரு நாள் எடுத்திருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சந்திரசேகரர் வரும்போது சாமவேதம் மாதிரி லே வேத கோஷம் பண்ணி அந்த ஹோமம் நடக்கிற இடம் அம்பாள் சன்னதிக்கு எழுத்தாப்புல அங்கே மிருதங்கமும் வாசிப்பா. அப்பாவுக்கு சேவை நடக்கும். அப்படி பூ அப்படி அள்ளி போடுவா. அந்த அப்பா பாதம் தாங்கிகள் அவா மேலெல்லாம் விழும். அது அருணாச்சலேஸ்வரர் பாதம் தாங்குற அவா மேலெல்லாம் அது ரொம்ப அற்புதமான காட்சி. அது அது வந்து ஒரே ஒரு நாள் நல்லா எடுத்திருந்தா அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கோட. அதையும் நான் பார்த்து மகிழ்ந்தேன் மகிழ்ந்தேன். நம்ம பார்ப்போம், இன்னும் ரெண்டு மூணு நாளில் தெரிஞ்சிரும்.
அதுக்குள்ளே எவ்வளோ பேர் என்னென்னமோ விறுவிறுப்புக்காகவும் ஃப்ளாஷ் நியூஸ்க்காகவும் நிறையா போட்டுட்டே இருக்கா. இது அப்படி அது அப்படி அப்படின்னு ஒரு ருச்சி வந்துருத்தோ. பிரளயத்தில் ஒரு ருச்சி வருமா யாருக்காவது? ஆனால் வந்திருக்கு. அது வந்து அதான் சொன்னேன் நான், கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸில் டோட்டலாக எல்லாரும் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி இருக்கிறதுனால ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக பிரளயத்தில் போய் ஒரு ருச்சி வந்துட்டோம். நான் அப்போவே சொன்னேன், தெரியும் தெரியும் தெரியும், இதுக்குன்னு இல்லை, எல்லாம் மெட்ராஸில் மழை பெஞ்சாலும் சரி அதுதான் சொல்லிகிட்டே இருக்கா. அது என்ன தாத்பரியங்கிறது அவளுக்கு தான் தெரியும். ஆனால் இது அரபிந்தோ மதர் கவர் பண்ணியிருக்கா. அந்த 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 என்ன வால்யூம்னு எனக்கு ஞாபகம் இல்லை, நான் படிச்சிருக்கேன். அதே தான் இப்போ பண்ணிட்டு இருக்காவா. அது வேற ஒன்றும் அவள் யாரையும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏதோ போ அவள் போடுறா. ஒவ்வொருத்தர் வியூஸ்க்கும் ஒவ்வொரு ஆங்கிளில் திங்க் பண்ணுறவாளுக்கு ஆடியன்ஸ் இருப்பாள். அப்படியே போயின்னு இருக்கு. நம்ம அப்பாவை நினச்சிட்டு அருணாச்சல தியானம் பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பாக அப்பா எல்லாரையும் காப்பாற்றுவார். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ காலே வர்ஷது பர்யந்தோ பிருத்திவி சஸ்யசாலினி சஜ்ஜனா சத்து நிர்பயாக அப்படின்னு வரும். பாகவதா சந்து நிர்பயாக அப்படின்னு பயம் இல்லாமல் பீதி இல்லாமல் நம்மெல்லாம் வாழணும்னு அப்பாவோட திருவடியை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அம்மையே அப்பா ஒப்பில்லாமணியை அன்பில் விளைந்த ஆறுமுதே பொய்மையை பெருக்கி பொழுது நீச்சிருக்கும் பொழுத்தலை புலையினைந்தனுக்கு செம்மையை ஐய செவுதம் அளித்த செல்லுமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனம் பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே கண்ணஞ்சனத்தற்கருணை கடலினர் உள்நின்றுருக்குவர் அண்ணே என்றும் உள்நின்றுருக்கி ஒப்பிலா ஆனந்தம் கண்ணீர் தருவரால் அண்ணே என்னும் நித்தம் மணாளர் நீர் அம்ப அழகியர் சித்தத்தில் இருப்பரால் அண்ணே என்னும் சித்தத்தில் இருப்பவர் தென்னம்பெருந்தூரை அத்தரானந்தர அன்னே என்னோ அத்தரானந்தரால் அன்னே என்னோ. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழிக்கணையார் நல்லநிலை பதத்தில் நாடிற்கொள்ளலும் அருணாச்சலா நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினி ஆண்டர் அருணாச்சலா என்போடும் தேனர் என்பர காத்தினி என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.